உலகமே தண்ணியில மூழ்கி போன ஒரு பெரிய பிரளயத்தை பத்தி நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. உடனே ஞாபகத்துக்கு வர்றது நோவாவோட பேழை கதை தான் இல்லையா? ஆனா இதே கதை ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கவே வாய்ப்பில்லாத உலகம் முழுக்க இருக்கிற பல கலாச்சாரங்கள்லயும் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த மர்மமான கதைகளுக்கு பின்னால இருக்கிற நம்ப முடியாத உண்மைகளை தேடி போலாம்.
பாருங்க, இதுதான் நம்ம தேடலோட முக்கியமான புள்ளி. நோவாவோட கதை நமக்கு நல்லா தெரியும். கடவுள் வர்ற வெள்ளத்தை பத்தி எச்சரிக்கிறாரு. நோவா ஒரு பெரிய கப்பலை கட்டி அவரோட குடும்பத்தையும் எல்லா விலங்குகள்ல ஒரு ஜோடியையும் காப்பாத்துறாரு. ஆனா இது நூற்றுக்கணக்கான கதைகள்ல ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியுமா? மெசொப்பொட்டேமியா, மாய நாகரிகம், ஏன் ஆஸ்திரேலியா பழங்குடியினர்கள் கூட கிட்டத்தட்ட இதே கதை இருக்கு. இது எப்படிங்க முடியும்? இந்த மர்மத்தோட முதல் முடிச்ச அவிழ்க்க நாம ரெண்டு முக்கியமான கதைகளை ஒப்பிட்டு பார்க்க போறோம். ஒன்னு நமக்கு நல்லா தெரிஞ்ச பைபிள் கதை. இன்னொன்னு அதுக்கும் பல நூறு வருஷம் பழமையான, ஆனா அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கிற இன்னொரு கதை.
அதுதான் கில்காமேஷ் காவியம். இது பண்டைய மெசபொட்டேமியாவுல எழுதப்பட்ட ஒரு காவியம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பைபிள்ல வர்ற நோவாவின் கதைக்கு ஏறக்குறைய ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதை களிமண் பலகைகள்ல எழுதப்பட்டிருக்கு. அதனால பல வெள்ள கதைகளுக்கு இதுதான் மூல கதையா, அதாவது புரோட்டோடைப்பா இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க.
இந்த ரெண்டு கதைகள்லயும் இருக்கிற ஒற்றுமைகளை பார்த்தா உண்மையிலேயே நம்மால நம்பவே முடியாது. இங்க பாருங்க, ரெண்டு கதைகள்லயும் கடவுள்கள் ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுதுன்னு கதாநாயகனை எச்சரிக்கிறாங்க. ஒரு பெரிய படகு செஞ்சு அதுல தார் பூச சொல்றாங்க. தன்னோட குடும்பத்தையும் எல்லா உயிரினங்களையும் ஏத்திக்க சொல்றாங்க. வெள்ளம் முடிஞ்சதும் ரெண்டு படகுமே ஒரு மலையில தான் தரை தட்டுது. கடைசியா நிலம் உலர்ந்துருச்சான்னு பார்க்க ரெண்டு பேருமே பறவைகளை அனுப்புறாங்க. இவ்ளோ ஒற்றுமைகள் தற்செயலா நடக்க வாய்ப்பே இல்ல இல்லையா? இதுல இருந்து ஒரு கதை இன்னொன்றை தழுவி இருக்கலாம், இல்லனா ரெண்டுமே இன்னும் பழமையான ஒரு பொதுவான கதையிலிருந்து வந்திருக்கலான்னு நமக்கு தெரிய வருது. சரி, கதை இங்க முடியல. இது வெறும் மத்திய கிழக்கு பகுதியோட கதை மட்டும் இல்ல. இந்த வெள்ளத்தோட எதிரொலிகள் உலகம் முழுக்க கேக்குது. அதுதான் இந்த மர்மத்தை இன்னும் ஆழமாக்குது.
உதாரணத்துக்கு மெசபடோமியாவுல இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி மத்திய அமெரிக்காவுக்கு போலாம். அங்க வாழ்ந்த மாயன் மக்களோட புனித நூலான போப்புல்வுல கடவுள் ஒரு பெரிய வெள்ளத்தை அனுப்பி உலகத்தை அழிக்கிறத பத்தி சொல்லியிருக்கு. ஆச்சரியம் என்னன்னா, மாயன் நாகரிகத்துக்கும் மெசபடோமியாவுக்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இருந்திருக்க வாய்ப்பே இல்ல. ஆனாலும் அவங்க கிட்டயும் ஒரு பெருவெள்ள கதை இருந்திருக்கு.
இப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்தா இங்கேயும் அதே கதை தான். பண்டைய இந்து நூலான மத்ஸ்ய புராணத்துல மனு அப்படிங்கிற அரசனை பத்தி ஒரு கதை இருக்கு. ஒரு பெரிய மீன் வடிவுல வர்ற கடவுள் ஒரு பெரிய வெள்ளம் வரப்போது, அதிலிருந்து தப்பிக்க ஒரு பெரிய படகை கட்டணும் சொல்றாரு. பாத்தீங்களா, கண்டம் மாறுது, கலாச்சாரம் மாறுது, ஆனா கதை மட்டும் மாறவே இல்ல.
எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மத்த கண்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷமா தனிச்சிருந்த ஆஸ்திரேலியா பழங்குடியினர்கிட்ட கூட இதே மாதிரி கதைகள் வாய் வழியா சொல்லப்பட்டு வருது. ஒரு பெரிய சக்தி மழையை அனுப்பி உலகத்தை அழிச்சதாகவும், ஒரு குடும்பம் மட்டும் ஒரு பெரிய படகுல தப்பிச்சதாகவும் அவங்களும் சொல்றாங்க.
இது எப்படிங்க முடியும்? இந்த மர்மம் இன்னும் ஆழமாகுது இல்லையா? இப்போ ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இவ்ளோ வெவ்வேறு கலாச்சாரங்கள் தற்செயலா ஒரே மாதிரி கதையை யோசிச்சிருக்க முடியுமா? இல்ல நம்ம எல்லாருக்கும் பொதுவான எங்கேயோ நம்ம ஆழ்மனசுல புதைஞ்சு போன ஒரு உண்மையான நிகழ்வோட நினைவா இது இருக்குமா? இதுக்கான பதில நம்ம புராணங்கள்ல இருந்து அறிவியலுக்குள்ள தேடலாம் வாங்க. சரி, இப்போ நாம கட்டுக்கதைகளையும் புராணங்களையும் விட்டுட்டு நிலவியல் தொல்லியல் சான்றுகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்க போறோம். இந்த உலகளாவிய கதைக்கு உண்மையிலேயே ஏதாவது அறிவியல் ஆதாரம் இருக்கான்னு பார்க்கலாம். சுமார் பனிரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடைசி பனிக்காலம் முடிய ஆரம்பிச்சது. பூமி மெதுவா சூடாக பனிப்பாறைகள் நாம நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல உருக ஆரம்பிச்சது. அந்த தண்ணி எல்லாம் எங்க போகும்? நேரா கடலுக்கு தான். இதனால உலகம் முழுக்க கடல் மட்டம் பயங்கரமா உயர்ந்தது. குறிப்பா கிமு ஏழாயிரத்தி ஐநூறுல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்தது. அதுதான் இந்த கருங்கடல் வெள்ளத்தேரி. இதுதான் விஞ்ஞானிகளோட ஒரு முக்கியமான விளக்கம். அந்த காலத்துல கருங்கடல் ஒரு பெரிய நல்ல தண்ணி ஏரியா இருந்துச்சு. அப்போ மத்திய தரைக்கடலோட நீர்மட்டம் அதிகமாயி ரெண்டுக்கும் நடுவுல இருந்த நிலப்பகுதிய ஒரு பெரிய அணைய உடைக்கிற மாதிரி உடைச்சுக்கிட்டு ஒரு பிரளயம் மாதிரி கருங்கடலுக்குள்ள பாஞ்சது. மெசபடோமிய வெள்ள கதைகளுக்கு இதுதான் உண்மையான காரணமாக இருக்கலாம்னு நம்பப்படுது. இந்த நிகழ்வோட அளவை நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. கருங்கடலோட நீர்மட்டம் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயர்ந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஐநூறு அடி. யோசிச்சு பாருங்க. அந்த ஏரிக்கரையில வாழ்ந்த மக்களுக்கு அது உண்மையிலே உலகின் முடிவாதான் தெரிஞ்சிருக்கும். கண்ணுக்கு முன்னாடி கடல் பொங்கி வர்றத பார்த்தவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
சரி, இப்போ இந்த அறிவியல் ஆதாரங்களை மறுபடியும் மனுஷங்களோட அனுபவத்தோட இணைச்சு பார்ப்போம். இந்த கதைகள் எப்படி உருவாச்சு, அது இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்க்கலாம்.
கருங்கடல் வெள்ளம் மாதிரி ஒரு பேரழிவை நேர்ல பார்த்தவங்க அந்த அதிர்ச்சியையும் அதிலிருந்து தப்பிச்ச அனுபவத்தையும் தங்களோட அடுத்த தலைமுறைக்கு கதையா சொல்லியிருப்பாங்க. தலைமுறை தலைமுறையா இந்த கதைகள் வாய்மொழியா பரவி காலப்போக்குல மதத்தோடவும் புராணங்களோடவும் கலந்துடுச்சு. அதனால இவையெல்லாம் வெறும் கற்பனை கதைகள் இல்ல, ஒரு பேரழிவிலிருந்து உயிர் பிழைத்ததோட ஆழமான கலாச்சார நினைவுகள்.
அப்போ நாம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்களை வேகமா ஒரு தடவை பார்த்திடலாம். வெள்ளக்கதைகள் உலகம் முழுக்க இருக்கிற ஒரு பொதுவான விஷயம். பல கதைகளோட மூலம் மெசபொட்டோமியாவா இருக்கலாம். இதுக்கு காரணம் பனிக்காலம் முடிஞ்சப்போ நடந்த உண்மையான நிலவியல் பேரழிவுகள். இந்த கதைகள் ஆயிரக்கணக்கான வருஷமா கடத்தப்பட்டு வர்ற அதிர்ச்சிகரமான நினைவுகள். கடைசியா இது மாறிட்டே இருக்கிற உலகத்தை பத்தின நம்மளோட பயத்தையும் கவலையும் காட்டுது.
இந்த பண்டைய கதைகள் எல்லாம் கடந்த காலத்தை பற்றியது மட்டுமல்ல, அவை நிகழ்காலத்திற்கும் ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கு. இன்னைக்கு காலநிலை மாற்றத்தால நம்மளோட கடல் மட்டங்களும் உயரத் தொடங்கியுள்ளன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் அவங்க பார்த்த பேரழிவை, அவங்க அனுபவத்தை கதைகளா மாத்தினாங்க. இப்போ நாம எதிர்கொள்ளும் மாற்றங்களை பற்றி எதிர்கால சந்ததியினருக்கு நாம என்ன கதைகளை சொல்லப் போகிறோம்? இது நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.